மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று மாதா தொலைக்காட்சி திருமண வாழ்வுக்கான ஒரு வழியை நமக்கு காட்டுகின்றது. வீடும் சொத்தும் ஒருவனுக்கு வழி வழி சொத்தாய் வரலாம், ஆனால் விவேகமுள்ள மனைவியோ ஆண்டவர் அளிக்கும் கொடை. நண்பர்களே, நமது காலத்திலே பெண் பார்க்கும் படலங்கள் ஒரு பெரிய நாடகமாகி வருகின்றன. பையனுக்கு ஒரு பெண் தேடுகின்ற பெற்றோர் அல்லது தன் பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளை தேடுகின்ற பெற்றோர் இரண்டு பக்கத்திலுமே இன்று நினைப்பது என்ன? நான் என் பையனுக்கு ஒரு பிள்ளையை தேடுகிறேன் என்றால் அந்த பெண்ணுக்கு எவ்வளவு சொத்து இருக்குது, எவ்வளவு படிப்பு இருக்குது, என்ன வேலை இருக்குது, இந்த திருமணத்தினால எங்கள் குடும்பத்துக்கு எவ்வளவு சொத்து வரும், சொத்து பணம், இதுவே தான் பேச்சு. அதே போல தான் மாப்பிள்ளை பார்க்குறவங்களும் அதே மாதிரி, அந்த மாப்பிள்ளை எவ்வளோ படிச்சிருக்கிறான், எவ்வளோ சம்பாதிக்கிறான், எந்த கம்பெனியில் வேலை செய்கிறான், அரசாங்க உத்தியோகமாக, இதே பேச்சு. இது தவறு என்று நான் சொல்லவில்லை. ஓரளவுக்கு பொருளாதார வசதிகள் இருக்கிறதா என்று ஆய்ந்து பார்க்க வேண்டியது அறிவுடைமை, அதில் தவறு கிடையாது. ஆனால் அந்த சொத்து பணம் பொருள் மட்டுமே வைத்து முடிவெடுக்கிறோம் என்றால் அங்கேதான் ஆபத்து இருக்கிறது. ஏனென்றால் நண்பர்களே, அந்த முதுமொழியினுடைய இரண்டாவது பகுதியை பாருங்கள். விவேகமுள்ள மனைவியோ, சொத்து கொடுக்கிற மனைவி கிடையாது, பணம் கொடுக்கிற மனைவி கிடையாது, அது ஆண்டவர் அளிக்கும் கொடை. ஒருவேளை விவேகமுள்ள ஒரு பெண் நிறைய நகை போட்டுக்கிட்டு வராமல் இருக்கலாம், நிறைய சொத்துக்களை கொண்டு வராமல் இருக்கலாம், ஆனால் அவள் ஆண்டவர் அளிக்கும் கொடை என்று சொன்னபோது அந்த குடும்பத்திற்கே அது ஒரு பெரிய கொடையாக அமையும். எனவே இனிமேல் நம் பெண்களுக்கு வரன் பார்க்கும் போதோ அல்லது நம் பையன்களுக்கு பெண் பார்க்கும் போதோ இந்த ஒரு கருத்தை நினைவில் கொள்வோம். சொத்து பொருள் பார்க்க வேண்டியதுதான், ஆனால் விவேகமுள்ள மனைவி ஆண்டவர் அளிக்கும் கொடை என்பதை மறந்து விடாமல் செயல்படுவோம். அம்மா என்னை வழி நடத்து, அருகில் வந்து கரம் பிடித்து, அம்மா என்னை வழி நடத்து. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.